இல்லை, முக்கியமாக நம்ம தமிழ் யூடியூப் சேனலில் மேஜர் மதன் குமார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து தன்னை வந்து ஜியோ பொலிட்டிக்ஸ் ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு அறிஞர்னு வந்து சொல்கிறாரு. பேசுவது முழுக்க சங்கி அரசியல் தான் அவர் வந்து பேசுகிறாரு. அது மணிப்பூராக இருந்தாலும் சரி, இலங்கையாக இருந்தாலும் சரி, காஷ்மீராக இருந்தாலும் சரி, பாகிஸ்தானாக இருந்தாலும் சரி. அப்போ இந்த தாக்குதல் நடந்த பிறகு அவர் சொல்ல வர கருத்து என்னன்னு சொன்னால், இதற்கு வந்து இந்தியா வந்து இந்தியாவினுடைய பதிலடி என்பது க மோடி சொல்கிற மாதிரியே சொல்கிறாரு. பத்தன்கோட்டு தாக்குதலை விட பத்து மடங்கு தீவிரமாக வந்து இருக்கும். அது வந்து என்னுடைய கணிப்பின்படி அவங்க வந்து பஞ்சாப்பை வந்து அடிக்க போகிறாங்க, இல்லை என்னுடைய விருப்பமாக கூட எடுத்துக்கங்க. ஏன்னா பஞ்சாப் தான் வந்து பாகிஸ்தானை வந்து தீர்மானிக்குது. அதாவது பாகிஸ்தானில் இருக்கிற பஞ்சாப் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இராணுவ தளபதிகளாக இருக்கட்டும், முதலாளிகளாக இருக்கட்டும், விவசாயமாக இருக்கட்டும், பாங்கி ப பஞ்சாப் தான் வந்து முக்கியமான ஒரு கோர் ஏரியா. அதனால் வந்து அங்கே அடித்தாதான் எங்களுக்கு வலிக்கும் அப்படின்ற முறையில் பத்து மடங்குக்கு அதிகமான தாக்குதல் வந்து திருப்பி இந்தியா அடிக்க போகுது, பாகிஸ்தான் ஒன்றும் பண்ண முடியாது, இப்படி வந்து அவர் பேசிகிட்டு இருக்கிறார். இவரெல்லாம் என்ன மேஜராக படித்தாரா, இல்லை வடிவேலு வண்டுமுருகன் மாதிரி மிலிட்ரியில் வந்து சேர்ந்தாரா, ஒன்றுமே வந்து புரியலை. இப்போ பாகிஸ்தான் வந்து ஹமாஸ் மாதிரியான ஒரு அமைப்பு அமைப்பா? பாகிஸ்தான்ட்ட இராணுவம் இல்லையா, விமானங்கள் இல்லையா, டேங்குகள் இல்லையா, பீரங்கிகள் இல்லையா, இல்லை அணு உண்டு தான் இல்லையா? அணு உண்டு நம்மளோட பத்து அணு உண்டு தனியாக வச்சுருக்காங்க. இந்த அணு உண்டுகளை சுமந்து கொண்டு தாக்கக்கூடிய ஏவுகணைகள் பாகிஸ்தான்ட்ட இல்லையா? இருக்கு. ஷாகித்ன்ற ஏவுகணையெல்லாம் வந்து நம்ம சென்னை மாம்பழத்துக்கே விட்டு அடிக்கலாம், அந்த அளவு தூரம் வந்து டிராவல் பண்ணக்கூடியது. அப்போ ஒரு பாகிஸ்தானும் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய ஒரு நாடு, இந்தியாவும் அணு ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய நாடு. அந்த நாட்டை ஏதோ நீங்கள் காசா விட்டு அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன்ற மாதிரி இவர் வந்து பேசுறாரு. அப்போ இவரை போன்ற முட்டாள்கள்லாம் ஒரு போர்னா என்னன்னு தெரியாம, ஒரு நாடு என்னென்ன ஆயுதம் வச்சிருக்குன்றத ஆராய்ச்சி இல்லாம, ஏதோ இங்க சுவிட்சை தட்டினா அங்க போய் பாம்பு போட்டு அழிச்சிட்டு வந்துடுற மாதிரி இருக்கா இருக்காது அப்படின்னு இது ரெண்டு நாடுகளுக்கு பேரழிவை கொண்டு வரும்.
நமக்கு எந்த டேமேஜும் இருக்கவே இருக்காது.